ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிம்ஷாத். இந்த வீடியோ மூலமாக dot com, dot O R G, dot net போன்ற டொமைன்களை எப்படி வாங்குறேன்னு சொல்லி போட்டு விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். இன்னைக்கு வாங்குறதுக்கு முதல் என்ன பேரில் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி போட்டு முன்கூட்டி கொஞ்சம் யோசிச்சு வைங்க. அந்த அந்த பேரை நம்ம இப்போ சர்ச் பண்ணி அது கிடைச்சா ரெஜிஸ்டர் பண்ணுவோம், இல்லைன்னு சொன்னால் வேறு பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுற மெத்தட்டை பார்ப்போம். இதை டொமைனை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பல கம்பெனியஸ் இன்டர்நெட்டில் இருக்கிறது. நான் அதில் சூஸ் பண்ணியிருக்கிறது godaddy இந்த வெப்சைட் ஊடாக எப்படி டொமைன் ஒன்றை வாங்குற விஷயத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு கூகுளில் போயிட்டு godaddy இந்த சைட்டுக்கு என்ன செய்யுங்க போங்க. இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு தேவைப்பட்ட டொமைன் நேமை ஃபைண்ட் your preferred domain நேம்ங்கிற text பாக்ஸில் டைப் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு டொமைன் ஒன்றை யோசித்து வச்சிருக்கிறேன். அந்த டொமைன் இங்கே கிடைக்குதாண்டா கிடைக்குதா என்று சொல்லி பார்ப்போம். இப்போ என்னோட டொமைனை டைப் பண்ணிவிட்டு சர்ச் டொமைன்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த டொமைன் கிடைச்சிச்சின்னு சொன்னால் அவைலபிள்னு வரும், கிடைக்காட்டி ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கின்ற விஷயத்தை சொல்லும். இப்போ நம்மளோட டொமைனை சர்ச் பண்ணப்படுது. எஸ், நம்மளோட டொமைன் வந்துக்கிட்டு இது வரைக்கும் யாருமே எடுக்கலை. ஸோ அந்த டொமைன் என்ன செய்யலாம்னு சொன்னால் விரும்பி யார் வேண்டாலும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ நான் அந்த டொமைன் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறேன் மெத்தட்டை காட்டுறேன். இப்போ இப்போ ஓகே, நமக்கு நம்ம தேடின டொமைன் கிடைச்சிட்டு ஸோ கண்டினியூ டு கார்டு கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் தேடுற டொமைன் வந்துக்கிட்டு ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு இருந்தால் வேறு மெசேஜ் ஒன்று காட்டும். உதாரணத்துக்கு நிமிஷா டாட் காம்ங்கிறது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான் அந்த டொமைனில் வாங்கலாமான்னு திருப்பி செக் பண்ணி பார்க்குறேன். இந்த டொமைன் என்ன செஞ்சிட்டாங்க, வேற ஒரு ஆள் வாங்கிட்டாங்க. அது வேறு யாரும் இல்லைங்க, அது நான் தான். ஸோ நம்ம அந்த பேரில் கிடைக்காட்டி ஒரு சின்ன சேஞ்சஸ் இதில் செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் டாட் காமுக்கு பதிலாக டாட் நெட் அந்த மாதிரி நீங்கள் தேடியும் எடுக்கலாம். ஸோ நான் நான் முதல் தேடின டொமைன் என்ன செய்கிறேன், வாங்குவதற்கு ட்ரை பண்ணுறேன் இப்போதைக்கு. இப்போ நமக்கு டொமைன் ஓகே. இப்போ கண்டினியூ டு கார்ட் அந்த பட்டன் என்ன செய்வோம், கிளிக் பண்ணுவோம். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட மூணு விஷயத்தை godaddy வந்துக்கிட்டு செலக்ட் பண்ண சொல்லு. ஒன்று உங்களோட பர்சனல், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களோட பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. அதை ஹூ இஸ்ன்னு சொல்லி போட்ட ஒரு வேர்ட்ஸை டைப் பண்ணினா அந்த இன்ஃபர்மேஷனை நெட்டில் இருக்கிற யார் வேண்டாலும் பார்க்கலாம். அந்த வெப்சைட்டை யார் ரன் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை யார் வேண்டாலும் பார்க்கலாம். அந்த விஷயத்தை நீங்கள் பாதுகாக்க போகிறீங்களா இல்லை பப்ளிக்காக விட போகிறீங்களான்னு கேட்குது. இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் எட்டு டாலர் என்ன செய்யணும்னு சொன்னால் அடிஷனலாக பே பண்ண வேண்டி வரும். ஸோ நம்மளோட டொமைன் டீட்டெயில்ஸ் பப்ளிக் இருக்கிறது நான் முதல்ல அதை ஸ்கிப் பண்ணுறேன். இரண்டாவது விஷயம், ஹோஸ்டிங் உங்களோட வெப்சைட்டுக்கு தேவைப்படுதா அப்படின்னு கேட்குறாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக தேவைப்படும். உதாரணமாக நீங்கள் ஓன் எழுதின கோடிங்ஸ், அடுத்த வேர்ட் ப்ரெஸ் சைட் எல்லாம் நீங்கள் எழுதுறேன்னு சொன்னால் ஹோஸ்டிங் வந்துட்டு மஸ்ட்டாக இருக்கும். இல்லை பிளாக்கர் போன்ற சைட்டில் நீங்கள் ரன் பண்ணிவிட்டு அதோட நேமை சேஞ்சஸ் பண்ண நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஹோஸ்டிங் உங்களுக்கு தேவையில்லை, அதை நான் ஸ்கிப் பண்ணுறேன். அப்படி இல்லை நீங்கள் இப்போ இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாலும் பிறகு என்ன செய்யலாம், வேற ஒரு ஹோஸ்டிங்கோட உங்களோட டொமைனை கனெக்ட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. மூன்றாவது, உங்களோட வெப்சைட்டுக்கு எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் வேணுமா? இப்போதைக்கு தேவையில்லை, நான் அதை ஸ்கிப் பண்ணி விடுறேன். இப்போ கண்டினியூ டு கார்ட்ன்ற பட்டன் என்ன செய்கிறேன், ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ கோடடி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணக்குள்ள டூ இயர் அக்ரிமெண்ட் போடுறோம். முதலாவது வருடத்துக்கு மூணு டாலரும் ரெண்டாவது வருடத்துக்கு பதினஞ்சு டாலர்ஸும் பே பண்ணோம்னு சொன்னால் நமக்கு ஒரு பன்னெண்டு டாலர்ஸ் ஒரு டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிற மாதிரி ஒரு செட்டப் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நமக்கு டூ இயர்ஸுக்கு இந்த வெப்சைட் தேவையில்லை. நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஒன் இயருக்கு இந்த வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறேன். இப்போ அவங்களோட ப்ரைஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். என்ன சொன்னால் ரெண்டு டாலர் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டை மாதிரியும் பதிமூணு டாலர்ஸை நமக்கு பே பண்ண சொல்கிறாங்க. ஸ்பொட்டில் நம்ம பதிமூணு டாலர் பே பண்ண தேவையில்லை. இதில் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம இதை ஒரு டாலர்ஸுக்கு வாங்கலாம் அந்த டொமைன். என்ன செய்கிறேன்னு சொன்னால் கூகுளில் போயிட்டு GoDaddy coupon code two thousand fifteen இதில் சர்ச் பண்ணால் இதில் கூப்பன் கோட் கொஞ்சம் கிடைக்கும். அந்த கோட் மூலம் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு டிஸ்கவுண்ட்டை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வெப்சைட்டில் இருக்கிற ஒரு கோட்டை என்ன செய்கிறேன் நான் இப்போ தேடி எடுக்கிறேன். இதில் ஒவ்வொரு தலைப்புக்கு கீழே இதாக இருக்கும், அதில் கோட் வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு இப்போ தேவை ஒன் டாலர்ஸுக்கு டாட் காம் டொமைன் எப்படி வாங்கலாம்னு சொல்லிவிட்டு தேவை. ஓகே, என்ன இருக்கிறது dot com domain for one dollar for you. Show கோட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள் இப்போ. ஓகே, இதுதான் அந்த கோட். இது ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்க அந்த கோட் மாறுபடும். ஸோ நீங்கள் இது வெளிட்டான கோடான்னு சொல்லி போட்டு அங்கே கொடுத்து பார்த்தா தான் தெரியும் வெப்சைட் கூட கோடடியில். ஸோ நான் அந்த கோடை என்ன செய்கிறேன், கொப்பின்ற பட்டனை கிளிக் பண்ணி அந்த ப்ரொமோஷன் கோட்டை காப்பி பண்ணி எடுக்கிறேன். இப்போ இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ண பட்டிக்கிட்டுச்சுன்னா அது கொப்பிட்டுன்னு வரும். இப்போ நீங்கள் இந்த கோடடி வெப்சைட்டுக்கு வாங்க வந்தீங்கன்னு சொன்னால் ஆக கீழே have a promote code உங்கள்கிட்ட இருக்கா ஏதாவது கூப்பன் கோட்னு கேட்குறாரு. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை டைப் பண்ண சொல்லு. நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணி தானே வச்சிருக்கிறோம். நான் இப்போ பேஸ்ட் பண்ணுறேன் அந்த அப்போ அப்ளை கொடுக்குறேன்.
இப்போ இந்த டொமைனுக்கு நம்ம செலுத்த வேண்டிய காசு வந்துக்கிட்டு ஒன் டாலர் தான். ஸோ நான் பேமெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன செய்கிறேன், இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். சாரி, ஏற்கனவே உங்கள்கிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த கோடாடியில் இருந்தால் இதனோட லொக்கின் பண்ணி என்ன செய்யலாம், அந்த டொமைனை வாங்கி கொள்ளலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பாருங்க godaddy வெப்சைட்டுக்குன்னு சொன்னால் நியூ கஸ்டமருக்கு கீழே இருக்கிற கண்டினியூன்ற பட்டன் என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணு. இப்போ பில்லிங் இன்ஃபர்மேஷன் சொல்லி போட்டு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் உங்களை பற்றிய டீட்டெயில்ஸை godaddy website கேட்கும். இப்போ நான் என்னுடைய டீட்டெயில்ஸை godaddy வெப்சைட்டுக்கு வழங்குறேன். ஸ்ரீலங்கா, ஓகே ஸ்ரீலங்கா. அடுத்தது உங்களோட ஃபோன் நம்பர்ஸ் என்ன செய்யுங்க, கொடுங்க. Six eight seven three seven, okay. இது அடுத்தது அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன். இதனோட தான் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் லொக்கின் பண்ணுறது. உதாரணமாக உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் அதை அதுதான் இது. இப்போ உதாரணத்துக்கு முதல் கொடுத்தது உங்களோட வெப்சைட் சம்மந்தப்பட்டது பில்லிங், அதாவது யாருக்கு பில் பண்ணுற விஷயம். அதாவது இதுதான் who is இந்த ரெக்கார்டில் என்ன செய்யும் வரும். இதை நீங்கள் பிறகு என்ன செய்யலாம், எடிட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது விஷயம் நீங்கள் லொக்கின் பண்ணுறது. இப்போ உதாரணமாக வெளிட்டான ஒரு இமெயில் அட்ரஸை கொடுங்க. சப்போஸ் உங்களோட யூசர் நேம் இல்லாட்டி பாஸ்வேர்ட் ஏதாவது மறந்து போனுச்சுன்னா ஃபார்வர்டூடாக ரீசெட் பண்ணுறதுக்கு இந்த இமெயில் அட்ரஸ் வெரி இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஸோ நான் என்னுடைய இமெயில் அட்ரஸை கொடுக்குறேன். ஒரு யூசர் நேம் என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். நான் என்னுடைய பேரையே கொடுக்குறேன். அச்சோ, நம்மள யூசர் நேம்ல ஒன்று இருக்கு. சரி, ஓகே, நம்ம என்ன செய்வோம், நிமிஷா நேம் தானே, நான் டூண்டே கொடுக்குறேன் அதை. அடுத்தது ஒரு பாஸ்வேர்டு உண்டு, ஒரு லெட்டர்ஸ், அடுத்தது சிம்பிள் எல்லாம் சேர்ந்த மாதிரி கெப்ஸ் லாக்கில் ஒரு பாஸ்வேர்டு என்ன செய்யுங்க, இதுக்கு கொடுங்க. அடுத்தது ஒரு பின் நம்பர். இந்த பின் நம்பர் என்னதுக்குன்னு சொன்னால், சப்போஸ் உங்களுக்கு உங்களோட டொமைன் இல்லாட்டி ஹோஸ்டிங் கோடடியில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் கஸ்டமர் கேரோட நீங்கள் கொஞ்சம் லைவாக சட் பண்ணும்போது இந்த பின் நம்பர் அவங்க கேட்பாங்க. ஓ, உங்களுக்கு ஒரு ஞாபகத்தில் வைக்கிற மாதிரி ஒரு பின் நம்பரை நீங்கள் என்ன செய்யுங்க கொடுக்கலாம். நான் கரண்டாக இருக்கிற இயரை என்ன செய்கிறேன் கொடுக்குறேன். இப்போ பேமெண்ட் இன்ஃபர்மேஷன் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவும் கார்ட் நம்பர், செக்யூரிட்டி கோட் அதையும் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை பேபால் ஊடாகவும் நீங்கள் என்ன செய்யலாம், காசை கொடுக்கலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா டிரெக்டாகவே கார்ட் நம்பரை கொடுக்குறேன். கார்ட் நம்பருங்கிறது உங்களோட கார்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு பதினாறு நம்பர் ஒன்று என்ன செஞ்சுருக்கு, உங்களோட கார்ட்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. இந்த பதினாறு நம்பர்ஸை தான் இந்த கார்ட் நம்பர்ன்ற இடத்துல கொடுங்க. ஓகே, கார்ட் நம்பரை அதை ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது மாஸ்டர் கார்ட் அப்படின்னு. அந்த கார்ட்டில் உங்களுக்கு பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேறு கார்ட்டையும் என்ன செய்யலாம், விசா கார்டு அப்படி எது வேண்டாலும் மாஸ்டர், விசா, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் எது வேண்டாலும் நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். அடுத்தது செக்யூரிட்டி கோட். செக்யூரிட்டி கோட்ன்ற இடத்துல உங்களோட கார்ட்டுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நம்பர் கொண்ட ஒரு எழுத்து என்ன செய்யும் இருக்கும். அந்த நம்பர்ஸை இங்கே கொடுங்க. அடுத்தது யார் பேரில் அந்த கார்ட் இருக்கி இந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, கொடுங்க. அடுத்தது அந்த கார்ட் வந்துக்கிட்டு எப்போ எக்ஸ்பயரிட்டான்ற விஷயத்தை கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு அந்த கார்ட்டில் மேலுக்கு ஒரு ட்ரெண்ட் இது போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது மந்தை குறிக்கும், செகண்டாக இருக்கிறது இயரை குறிக்கும். இப்போ நான் பில்லிங் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு இப்போ கண்டினியூ இந்த பட்டன் என்ன செய்கிறேன், கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ நம்மளோட நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் மட்டும் சரிதானா ஒரு கார் ரிவ்யூ பண்ண சொல்கிறாங்க. நம்மளோட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஓகேன்னு சொன்னேன். இப்போ நான் பில்லிங் அட்ரஸ் கொடுத்துருக்கிறேன். Okay, phone numbers okay, payment details okay, all right. சரி, இப்போ நான் என்ன செய்யலாம்னு சொன்னால் I agree to the following, அவங்களோட கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், சம்மதிச்சு போட்டு பிளேஸ் your ஆர்டர்ன்ற பட்டன் என்ன செய்வோம், கிளிக் பண்ணுவோம். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுறது இந்த கெப்சாவை என்ன செய்யுது, அந்த குழம்பி கிடக்கிற எழுத்தை கொஞ்சம் டைப் பண்ண வேண்டியிருக்கும். அதை சிரமம் பாராமலுக்கு என்ன செய்யுங்க, டைப் பண்ணுங்க. இப்போ பிளேஸ் your ஆர்டர்ன்ற பட்டன் என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்மளோட டிரான்சாக்ஷன் கார்ட்டில் இருந்து காசு அவங்க என்ன செய்கிறாங்க, வெட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. ஓகே, நம்மளோட டொமைன் என்பிக்யூ கொஷ் டாட் காம் வந்துக்கிட்டு என்ன செஞ்சுட்டு ரெஜிஸ்டர் ஆகிட்டு இப்படித்தான் ஒரு டொமைனை நம்ம என்ன செய்கிற பர்ச்சேஸ் பண்ணுற. அடுத்தடுத்த வீடியோ கிளாஸில் அந்த டொமைனை எப்படி பிளக்கரோனோடாக கனெக்ட் பண்ணுற விஷயத்தை பார்ப்போம். Thank you, bye bye.